நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கு ஃபார்ம் நைன்டீனை கிளைம் பண்ணும்போது ஃபார்ம் டென் சியையும் கண்டிப்பாக கிளைம் பண்ணணுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற முழு பிஎஃப் பணத்தையும் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஃபார்ம் நைன்டீனை கிளைம் பண்ணணும். அப்படி கிளைம் பண்ணீங்க அப்படின்னா பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேர் இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் முழுமையாக வித்ட்ரா பண்ணலாம். அதே மாதிரி ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணீங்க அப்படின்னா பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிற அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாம். இந்த ஃபார்ம் நைன்டீன் மற்றும் டென் சி வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் எப்போ அவைலபிளாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஜாபை ரிசைன் பண்ண ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணணும். அப்படி டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ண உடனே ஃபார்ம் நைன்டீன் மற்றும் ஃபார்ம் டென் சி இந்த ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். பொதுவாக சில பேர் வந்து பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது ஃபார்ம் நைன்டீனை மட்டும் கிளைம் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஃபார்ம் நைன்டீன் மற்றும் ஃபார்ம் டென் சி இந்த ரெண்டையுமே கிளைம் பண்ணுவாங்க. இப்போது ஃபார்ம் நைன்டீனை கிளைம் பண்ணும்போது ஃபார்ம் டென் சியையும் கண்டிப்பாக கிளைம் பண்ணணுமா அப்படின்னா அது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணிக்கலாம். சப்போஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் நைன்டீனை மட்டும் கிளைம் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம்தான். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஃபார்ம் டென் சியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை கிளைம் பண்ணலாமா அல்லது வேணாமா அப்படின்றத டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஃபார்ம் டென் சியை பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்கிற எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேரை வித்ட்ரா பண்ண முடியும். இதுதான் பிஎஃப் அமௌண்ட். சப்போஸ் நீங்கள் ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணீங்க அப்படின்னா பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாம். ஆனால் அப்படி பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சர்வீஸ் பீரியட் போயிடும். எக்ஸாம்பிளாக ஒரு எம்ப்ளாயி வந்து ஒரு கம்பெனியில் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவரோட சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷம். சப்போஸ் அந்த எம்ப்ளாயி வந்து ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணி பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டா அந்த அஞ்சு வருஷம் சர்வீஸ் பீரியடும் போயிடும். அதுக்கப்புறம் அந்த எம்ப்ளாயி வந்து இன்னொரு கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது அவரோட சர்வீஸ் பீரியடு வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். சப்போஸ் அந்த எம்ப்ளாயி பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணாமல் இன்னொரு கம்பெனியில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அவரோட சர்வீஸ் பீரியடு வந்து அந்த அஞ்சு வருஷத்திலிருந்து அப்படியே கண்டினியூ ஆகும். அடுத்து இந்த சர்வீஸ் பீரியட் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களோட டோட்டல் சர்வீஸ் வந்து பத்து வருஷம் அல்லது அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜில் மாதம் மாதம் பென்ஷன் அமௌண்ட் வரும். உங்களோட சர்வீஸ் பீரியட் அதிகமாக இருந்தால் பென்ஷன் அமௌண்ட்டும் அதிகமாக வரும். பென்ஷன் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. இதுக்காக தான் சர்வீஸ் பீரியட் யூஸ் ஆகுது.
இதை சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் ஃபார்ம் நைன்டீனை கிளைம் பண்ணும்போது ஃபார்ம் டென் சியையும் கட்டாயமாக கிளைம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம். சப்போஸ் நீங்கள் ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணி பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சர்வீஸ் பீரியட் போயிடும். இந்த சர்வீஸ் பீரியட் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டை பெறுவதற்கு யூஸ் ஆகும். இப்போது ஃபார்ம் டென் சியை கிளைம் பண்ணணுமா இல்லை வேணாமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோவில் பிஎஃப் பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.